ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட். உங்களுக்கு நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silks and புர்கா, இதுதான் நம்ம shop. Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்கறதுக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்ட்ரல் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணுங்க. அப்படின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸில் லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பற்றி ஈஸியாக நம்ம ஷாப் வந்துடலாம். அது போக நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த வீடியோக்கு முன்னாடி சின்ன அட்ரஸ் வீடியோ போட்டிருப்பேன். அதில் நீங்கள் கோயம்புத்தூர் வந்து டவுன்கள் வந்துட்டு எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாம் அப்படிங்கிற அந்த வீடியோவும் அதில் போட்டிருப்பேன். அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பைத்தானி சில்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 295 வந்து இந்த ரேட்டு கிடைக்குமா பிக்க வைக்கணும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன கலெக்ஷன்னா சொல்லிட்டே இருக்கணும், பைத்தானி சில்கில் ஆஃபரில் இருக்குது. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 295 ரேஞ்ச் வரும். நல்ல ஒரு வாஷபிள் குவாலிட்டி தான் கொடுக்குறேன். ஃபுல்லாமே வந்து டீச்சர்ஸ் ஆஃபீஸர்ஸ் உங்களுக்குன்னா டெய்லி வேருக்கு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான சாரியாக இருக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். நல்லா வாஷபிளுக்கு அயன் பண்ண வேண்டியதில்லை, எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். வாங்க வீடியோ போய் ஒவ்வொரு சாரியை டக்கு டக்குன்னு பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் வரும். எப்படி ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலும் ஈஸியான ப்ரொசீஜர் தான். நீங்கள் வீடியோ பார்த்துக்கும்போது டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அவைலபிளான வாட்ஸ்அப் மேலே தான் நம்பர் இருக்குது. அவைலபிளான கேளுங்க. அந்த வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு அவைலபிள் சொன்னோன்னா கீழே என்னோட ஜிபே நம்பர் இருக்குது. பே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு இவ்வளோ தான். ஈஸியான ப்ரொசீஜர் தான். டக்குன்னு உங்கள் வீட்டுக்கு வந்து 2 or 3 days ST கொரியரில் உங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ போய் ஒரு சில டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துலாம். இங்கே பாருங்கம்மா, ஃபஸ்ட்டு கலர் பாருங்கள், ஒரு பெஸ்ட்டு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு சாஃப்ட் குவாலிட்டி. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து சாஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பைத்தானி லைன் போட்டு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் வந்து இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜரி லைன்ஸோட போட்டு 295 வந்து சான்ஸே இல்லை. ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். கண்டிப்பாக வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 295க்கு வாய்ப்பே இல்லை. அது நல்ல வாஷபிள் குவாலிட்டி, அயன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதே நீங்கள் ஒரு டீச்சர்ஸ், ஆஃபீஸர்ஸ் அந்த மாதிரினா உங்களுக்கு ஒரு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. எவ்வளோ அழகான கலர் பாருங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பல்லு டிசைன்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு, சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த ஃப்ளவர் 3D டிசைனில் வரும். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் கலரில் போட்டிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. நம்ம ஜன்னத்து நிமிஷம் எழுந்துச்சுக்கோமா. இந்த அடுத்த கலர் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலில் ஃபுல்லாமே ஜரி லைன்ஸ் போட்டு போட்டு ரொம்ப க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 3D டிசைன்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ரேட் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் சரி டிசைனும் சரி அவ்வளோ ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. அடுத்த கலர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல ஒரு கிரீன் கலருக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்து சூப்பரான ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான கிரீன் கலரு. ஜஸ்ட் 295 போது தாராளமாக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட் குவாலிட்டி. இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மனமடப்பு அந்த மாதிரி தான் வரும். ஆனால் இது அப்படி கிடையாது. ரொம்பவே ஒரு சாஃப்ட் மெட்டீரியல்னு சொல்லலாம்.
மேல மேல படுதா அங்க.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சாரின்னே சொல்லலாம். இது ரொம்ப அழகாக இருக்கும். அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கோம் பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பாந்தினி டிசைனு.
நாங்க இவங்களுக்கு நிறைய கடை உள்ள தெரிஞ்சதுனால அந்த கடைக்கெல்லாம் போவோம்.
இந்தாருங்க, ஒரு அழகான ஒரு பாந்தினி டிசைனில் கொடுத்துருக்காங்க.
நாங்க இங்க நாங்க இந்த கடைக்கு தான் வர்றதா இருந்துச்சு.
சூப்பராக இருக்கும் சுங்கடி டைப்பு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க.
மகா வீடு இதெல்லாம் போயிட்டு
அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு fancy colour, fancy design.
இங்கதான்
Just 295. எப்படி இருக்கு பாருங்க. வேற லெவலில் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ரொம்ப அழகான கலெக்ஷனு பாருங்க. கலர்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எப்பவுமே பிராண்டட்ல இந்த மாதிரிலாம் ஒரு இங்கிலீஷ் கலர்ஸ் அந்த மாதிரிலாம் வரும். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான சாண்டில் கலர்ல கலம்காரி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் 295 சான்ஸே இல்லை. அவ்வளோ அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ஒன்று பாருங்க. அழகான ஒரு ஒரு என்ன சொல்ல, என்ன கலர், ஒரு மஸ்டர்ட் கலர் மாதிரி, ஒரு தேன் கலர் மாதிரி இருக்கு. இது நல்லா இருக்கு. ஃபுல்லாமே இந்த காட்டன்ல வர பத்திக் பிரிண்ட் அப்படியே அழகாக கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு சாரி கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். அது இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை. சாதாரண ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் ரேட்டு கூட கிடையாது. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஈக்கத்து டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஜிக்ஜாக்ல செம அழகா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கலர் இருக்கு. அந்த கலரையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் 295 தான் வரும். வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு தேன் கலரு. அதுலேயே பாருங்க அழகான ஒரு ப்ளூ கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லா கலர்ஸுமே ரொம்பவே அழகா இருக்கு கலரு. எதுவுமே அடிக்கிற கலர் எதுவுமே இருக்காது. எல்லாமே ஃபேன்சி ஃபேன்சி கலர் மட்டும்தான் இருக்கும். அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஃபுல்லாமே பத்திக்கில் நல்ல பாந்தினி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு டீசெண்டான லுக் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான சாரீ.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு இங்கிலீஷ் கலருக்கு நல்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபேன்சி கலர், ஃபேன்சி டிசைனு. இதுவுமே ரொம்பவே அழகாக இருக்கும். எல்லாமே வித் ப்ளவுஸோடு இருக்கிற குவாலிட்டி தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கிறது. இப்போ அடுத்த கலர் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன்ஸ், லீஃப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டான கலர் மாதிரி இது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி லீஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான டிசைனு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த லைன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். பைத்தானி சில்க் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் எப்பவுமே ஹெவி ரேஞ்ச் தான் வரும். இப்போ அதுலேயே நம்ம ஆஃபரில் கொண்டு வந்தனால இந்த ரேட்டு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல சாஃப்ட் மெட்டீரியல். அதனால யார் வேணால் நீங்கள் தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி.
இதுல இன்னும் ஒரு மூணு பாட்டு.
அதுலேயே வந்து பாருங்க, இது ஒரு சூப்பரான ஒரு அழகான பர்பிள் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால செம்ம சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு ஆஷ் கலரில் இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, வித்தியாசமான டிசைன்ஸ் ஃபுல்லாமே லைன்ஸ் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லா கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒன்று விட ஒன்று பீட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. 295க்கு சான்ஸே இல்லை. அவ்வளோ ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. அதை நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லிடுறேன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே பாந்தினியில் அழகாக டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஜரி பார்டரோட செம க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. பாருங்க அதுலேயே பாருங்க இப்போ கலர்ஃபுல்லாக வந்துச்சு பாருங்க. சூப்பரான ஒரு பிங்க் கலரு. அது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன்ஸ் ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான டிசைன், ஃபுல்லாக லைன்ஸ் போட்ட மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது சாரீஸ் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரில் ஃபுல்லாமே செல்ஃப் டிசைன். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே செல்ஃப்லேயே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே டிசைன்ஸ், ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு பத்திக் பிரிண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, பாந்தினி டிசைன்ஸ் மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க பாருங்க ஃப்ளவர் டிசைனில். ஏற்கனவே இதுலேயே நம்ம ப்ளூ ஒன்று பார்த்துருந்தோம். இப்போ அது ஆஷ் கலர். இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது சாரி வேர் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க, அதுலேயே வந்து பாருங்க நல்ல ஒரு அழகான ஒரு கோல்டன், அதாவது வெந்தய கலரில் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு பாருங்க. இதுலேயே வந்து இன்னொரு கலர் ஒன்று இருக்குது. அது இப்போ உங்களுக்கு காமிச்சிடுறேன். மஸ்டர்ட் கலரு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லா கலர்ஸுமே வந்து சூப்பராக இருக்கும். அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு வெந்தய கலர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு, செம அழகா இருக்கும். சான்ஸே இல்லை இந்த ரேட்டுக்கு, சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. அதுலேயே பாருங்க ஒரு நல்ல ஒரு இது பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மயில் அந்த இறகு போட்ட மாதிரி ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. ரிச்சாகவும் இருக்கும் பேட்டர்னு. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் தான். அதுலேயே பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு, லாவெண்டர் கலரு, ஒரு ஆனியன் பிங்க் கலர் மாதிரி ஒரு ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு டிசைனு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்க க்ரீன் கலருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன், நல்ல ரோஜா பூ போட்டு ரொம்ப அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, நல்ல ஒரு பிங்க் ஷேடில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு கிராண்டான ஒரு டிசைன், ஃபுல்லாமே 3D டிசைனில் நல்ல ஒரு பிங்க் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன்ஸ். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு அழகான ஒரு செல்ஃப் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஆரஞ்சு கலரு பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் லைன்ஸ் போட்ட மாதிரி இது ரொம்பவே ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிசைன் சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது சாரி, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க, ஃபுல்லாக பத்திக்லேயே பாருங்க. இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. நல்ல ஒரு ஜிக்ஜாக் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 295க்கு சான்ஸே இல்லை. ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு அழகான ஒரு டிசைனு. இந்த இது ஒன்று பாருங்க, இது ஒரு ஜிக்ஜாக்ல பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு, இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு மஸ்டர்ட் கலரில் ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலில் இது க்யூட்டான ஒரு டிசைனே சொல்லலாம். பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. க்ரீன் கலர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு க்ரீன் கலரு, செம்ம கிளாஸான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, ஒரு நல்ல ஒரு ஆஷ், ஒரு வெந்தய கலரில் இது ஒரு மஸ்டர்ட் கலர்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. இது கோல்டு கலர் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரு. அடுத்த கலர் பாருங்க, ஒரு ப்ளூ கலர். அதில் வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஜிக்ஜாக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. செம்ம கிளாஸ், ரொம்ப வித்தியாசமான ஒரு டிசைன்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது பாருங்க, ஒரு ரெண்டு கலர் இருக்குது. அந்த ரெண்டு கலர் இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். அடுத்து கோல்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்திக் டிசைன்ஸ் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த பூ ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. அடுத்து ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்காரி பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதில் வந்து இன்னொரு கலர் இருக்குது. அந்த கலர் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். நல்ல ஒரு அழகான கலம்காரி டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் white with purple colour combination கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே பொம்மை போட்டு ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷனு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இது மிஸ் பண்ணிடாதீங்க. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஃபுல் டிசைன்ஸ் உங்களுக்கு எல்லாமே இப்போ உங்களுக்கு நான் காமிச்சு முடிச்சுட்டேன். எல்லா டிசைன்ஸும் உங்களுக்கு எல்லாமே போட்டு முடிச்சுட்டு பைத்தானி சில்க் வந்து 295 சான்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நீ ரெண்டு சாரி இல்லை, நீங்கள் மூணு சாரி எடுக்கிறவங்க ஷிப்பிங் ஒரு 50 ரூபா தான் வரும். ஆனால் உங்களுக்கு எவ்வளோ சாரி தேவைப்படும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இது ஹோல்சேல் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 5 பீஸோ 10 பீஸோக்கு மேலே எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு செப்பரேட்டாக வாட்ஸ்அப்பில் இது பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ ரெடியூஸ் பண்ண முடியும் கண்டிப்பாக ரெடியூஸ் பண்ணி கொடுப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கெல்லாம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. வேறு நெக்ஸ்ட் கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.